பைலட்டுகள் வாங்கும் ஒரு மாத சம்பளம் எவ்வளவு என்பதை பற்றியும் விமானிகளுக்கு எவ்வளவு சலுகை உள்ளது என்பதை பற்றியும் இப்பதிவில் பார்க்கலாம். அகமதாபாத்தில் நடந்த ஏர் இந்தியா விமான விபத்து பலரை அதிர்ச்சியிலும் துயரத்திலும் ஆழ்த்தியுள்ளது. அதன் பின்னர் விமானிகள் மற்றும் அவர்களின் பணி குறித்து இணையதளத்தில் தேடல்கள் அதிகரித்துள்ளன. ஒருவர் பைலட் ஆக வேண்டுமென்றால் பிளஸ் டூ முடித்த பிறகு சிறப்பான பயிற்சி நிறுவனங்களில் பயில வேண்டும். தொடர்ந்து விமானம் இயக்கும் திறனை பெறுவதற்கான சான்றிதழ்கள் அரசு அங்கீகரிக்கும் நிலையங்களிலிருந்து பெற வேண்டும். பைலட் என்றால் கட்டுப்பாட்டுக்குள் செயல்படுபவர். விமானம், ரயில் போன்றவற்றை இயக்கும் நபர்களை நாம் பைலட்டுகள் என அழைக்கிறோம். இவர்கள் விமான கட்டுப்பாட்டு மையத்தில் வழங்கப்படும் உத்தரவை பின்பற்ற வேண்டும். ஏர் இந்தியா போன்ற நிறுவனங்களில் ஒரு போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு ரக விமானத்தை இயக்கும் விமானிக்கு மாதம் எட்டு லட்சம் முதல் பத்து லட்சம் ரூபாய் வரையிலான சம்பளம் வழங்கப்படுகிறது. சம்பளத்தில் பைலட்டின் அனுபவம், பயண நேரம் மற்றும் விமான நிறுவனம் ஆகியவைகளை மாறுபாடுகளை ஏற்படுத்தும். மூத்த விமானிகள் அதிகபட்சம் பத்து லட்சம் ரூபாய் வரை சம்பளம் பெறுகின்றனர். அதோடு இரவு நேர பணி, கூடுதல் பணி நேரம் மற்றும் வெளிநாடு தங்கும் வசதி, மருத்துவ காப்பீடு, விடுமுறை ஊதியம் உள்ளிட்ட சலுகைகளும் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஒருவர் விமானியாக மாற தனி உரிமம், அதாவது பிரைவேட் லைசன்ஸ் மற்றும் வணிக உரிமம் கமர்ஷியல் லைசன்ஸ் என இரு வகையான உரிமங்களில் ஒன்றை பெற வேண்டும். தனி உரிமம் பெற்றவர்கள் சிறிய விமானங்களை இயக்க அனுமதிக்கப்படுவர். வணிக உரிமம் பெற்றவர்கள் பெரும் விமானங்களை இயக்க அனுமதிக்கப்படுவர். விமானிகள் விமானம் இயங்கும் போது கட்டாயம் பாதுகாப்பு நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அவசரகால சூழ்நிலைகளில் விமானத்தை பாதுகாப்பாக தரையிறக்கும் திறனும் அவசியமாகும். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.